ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
நேற்று சட்டப்பேரவையில பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை, ஆயுள் தண்டனை, வாழ்நாள் முழுவதும் தண்டனை உள்ளிட்ட தண்டனைகள் சட்ட திருத்த மசோதாக்கள் நேற்று பேரவையில தாக்கலாயிருக்குது. இன்றைக்கு அவை நிறைவேற்றப்படும் அப்படின்னு தெரியுது. மின்னணு வழியில அச்சுறுத்தினாலும், பெண்களை அச்சுறுத்தினாலும் அது குற்றம் தான் அப்படின்னு அந்த திருத்தங்கள் சொல்லுது. ஏற்கனவே நிர்பயா கேஸுக்கு பிறகே வந்து ரேப் டெபினிஷன்ஸ் மற்ற எல்லா விஷயங்களும் மாறி இருந்தது. ஆனா சமூகத்துக்கு அந்த மாற்றங்கள் வந்து எப்போ வந்த புரிதல் கீழே வந்து இறங்கல. பல்வேறு விஷயங்களுக்கு அரசு வந்து விளம்பரங்கள் போடுது. இந்த மாதிரி சில சட்டத்துல வரக்கூடிய மாற்றங்களை பற்றியும் பெரிய பெரிய விளம்பரங்களோடு மக்களுக்கு புரிய வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனா அரசுகள் செய்வதில்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. இதுலயும் மரண தண்டனை அப்படிங்கிறது ஏற்கனவே அத்வானி உள்துறை அமைச்சராக இருக்கும் போதே இது போன்ற ப்ரொபோசல்லாம் வந்து கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு அவர்கள் கைவிட்டார்கள். இப்போ எப்படி பாக்குறீங்க சார் இது?
சட்டம் மீண்டும் மீண்டும் கடுமையாக்கப்படுவதை விட சட்டத்தை விரைந்து அமுல்படுத்தினாலே குற்றங்கள் குறைந்துவிடும். நமக்கு இன்னைக்கு உள்ள பிரச்சனையே வந்து என்னன்னா, ஒரு கொலை கேஸோ, ஒரு ரேப் கேஸோ அல்லது ஒரு சிவில் கேஸோ அது பல ஆண்டுகள் வந்து நடக்குது. இதில் பரோடான்னு நினைக்கிறேன், என்னுடைய நண்பர் ஒருத்தர் IAS அதிகாரி வந்து முனிசிபல் கமிஷனர் அங்கே போயிருந்தார். அங்கே வந்து ஒரு நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஏறக்குறைய 5-6 கோடி ரூபாய்க்கு வாட்டர் கனெக்ஷனுக்கு பணம் கொடுக்காத அரியர்ஸ் வந்து 5-6 கோடி ரூபா இருந்துச்சு. அதில் ஒரு அமைச்சர் உட்பட இது கொடுக்காம இருந்தாங்க, பில் பே பண்ணாமல் இருந்தாங்க. இவர் என்ன பண்ணார், ஒரு நாள் காலையில் தன்னுடைய அதிகாரிகளை அனுப்பி முதல்ல அந்த அமைச்சர் இதை வந்து கட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இந்த ஊரில் உள்ள விஐபி யார் யாருன்னு பார்த்தா IAS IPSலாம் வந்துருப்பாங்க, அவங்க எல்லாரும் இதையும் கட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய டெலிஃபோன் லைனையே கட் பண்ணிட்டார். அவர் சீஃப் செக்ரட்டரி ட்ரை பண்ணார். ஏன்னா சீஃப் செக்ரட்டரி அவர் வேறு மாதிரி சொல்லியிருக்கலாம் அமைச்சர். யார் ஃபோனையும் இவர் எடுக்கலை. அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கூட்டமாக கூட்டமாக நின்று நின்று மக்கள்லாம் வந்து பே பண்ணாங்க வாட்டர் பில்லை. அவங்களுக்கே ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன கதி ஆகணும். இன்னைக்கு நமக்கு நடத்த வேண்டியது என்னன்னா, ஒரு ரேப்பு நடந்திருக்கு, இந்த ரேப்புன்னு சொல்ற இந்த வன்புணர்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது விரைந்து குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதும், முறையாக சாட்சியங்களை நீதிமுறைப்படி சேர்த்து விடுவோம், டாக்குமெண்டரி அண்ட் ஓரல் எவிடன்ஸ் ரெண்டையுமே வந்து முறையாக தயார்படுத்துவதும், கோர்ட்டில் சார்ஜ் ஷீட்டு விரைந்து செய்வதும், கோர்ட்டு விரைந்து நடவடிக்கை எடுப்பதும், இது எல்லாமே வந்து ஹோமோஜீனியஸாக நடக்கும், ஹார்மோனியஸாக நடக்கும். அப்படி நடந்து அப்படிப்பட்ட குற்றவாளிக்கான தண்டனை, அது மட்டும் இல்லை, அதோடு நின்றக்கூடாது. அவர் உயர் நீதிமன்றத்திற்கு போனார்னா அங்கேயும் தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டதுங்கிற செய்தியும் கொட்டை எழுத்துல போடணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார்னா அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டதுங்கிறதையும் கொட்டை எழுத்துல போடணும். அப்படி போட்டதுக்கு அப்புறம் வந்து பெரிய டிட்டரண்டா இருக்கும். இல்லைன்னா ஹார்டன்டு கிரிமினல்ஸுக்கு வந்து சட்டத்துடைய நெளிவு சுழியில போய் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியுமே.
இப்ப 2-3 விஷயங்கள் தான் சார் இதுல நண்பர்கள் சொல்றாங்க. அதாவது தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும், அது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 3 மாதங்களுக்குள்ளேயே விசாரணை முடிந்து தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு ஒரு நண்பர். வின்சென்ட் வந்து குற்றங்கள் கூடும் போது கடும் தண்டனை வேண்டுங்கிறோம், கடும் தண்டனை அறிவிக்கும் போது வேண்டாம்னு சொல்றோம், ஒரு இடைநிலை வழி காண வேண்டும் அப்படின்னு வின்சென்ட் சொல்றாரு. இது போல இஷ்யூஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. மரண தண்டனை அப்படிங்கிறது எந்த விதமான குற்றத்திற்கும் கூடாதுங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்து இந்த தண்டனைகளை பார்க்க இன்னும் இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். பட் இதை எல்லாத்தையும் விட அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அந்த ஏரியால வேலை செய்யலைங்கிறத தான் இப்போ பேசுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நிர்பயா கேஸுக்கு பிறகு வந்து நீதிமன்றத்துல டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். ஏன்னா அதற்கு முன்னால வந்து ரேப்புக்கான டெபினிஷன்ல பெனட்ரேஷன் தான் முக்கியமானதாக இருந்தது. அந்த பெனட்ரேஷன் மட்டும்தான் ரேப்புங்கிறதுல இருந்து உற்று பார்க்கிறது, தொல்லை கொடுக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களையும் ரேப்புக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க ஐபிசி மாற்றங்கள், சட்ட திருத்தங்கள் மூலமாக. அதற்கு பிறகு இப்போ வந்து அது பெரிய நிரூபிக்கிறது வந்து பெரிய சிக்கலாக இருக்காது, குயிக்கா கொடுத்துட முடியும் அப்படின்னு தான் தோன்றுகிறது சார். கேஸ் பெண்டிங் ஆகுது நம்பர் ஆஃப் கேசஸ் காரணமாக அப்படின்னு அதர் இஷ்யூஸ், ஜுடிஷியரிக்குள்ள இருக்கக்கூடிய பல இஷ்யூஸ் வந்து டிலே ஆகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் தான்.
நான் மறுபடியும் சொல்றேங்க, கேஸ் ரொம்ப பெண்டிங்காக இருக்க, வழக்குகள் வந்து நீதிபதிகள் போதுமான அளவு இல்லாதனால இருக்கலாம் சொல்றாங்களே. சந்துருன்னு இங்க ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி இருந்தாரே, அதிகமாக அறியப்பட்டவர்.
ஆமா,
அவர் எத்தனை கேஸை வந்து விரைந்து முடித்தார்? ஏன் மற்றவங்களால முடிக்க முடியாது?
கிட்டத்தட்ட அவர் வந்து சாதாரண மனிதர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக நிறைய எடுத்து உடனடியாக விசாரிச்சு முடிச்சிருக்காரு. தொழிலாளர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் இடையில உண்டான பிரச்சனைகள் தொடர்பான கேசஸாக எடுத்து முடிச்சிருக்கிறாரு. அட்வொகேட் வரீங்களா இல்ல எக்ஸ்பார்டைட் தீர்ப்பு கொடுத்துடட்டுமா அப்படின்னு கேட்டு எல்லாரையும் ஒழுங்காக வரவழைச்சிருக்கிறாரு. அதனால
தான் ஓய்வு தன் பணி நிறைவு பெற்ற நாளில் வழக்கமா ஒரு கன்வென்ஷன் உண்டு, மரபு உண்டு. ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு வந்து ஒரு பெரிய விருந்து கொடுப்பாங்க. அவர் பணி ஓய்வு பெற்ற உடனே பேசாம கோர்ட்டை விட்டு வெளியில வந்து பஸ்ஸை பிடிச்சாரோ டாக்ஸியை பிடிச்சாரோ வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டார்.
கணபதி, மகா கணபதி குற்றவாளின்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் நேற்று தண்டனையிலேருந்து ட்ரம்ப்புக்கு விடுதலை கொடுத்துட்டீங்க, விடுவிக்கப்பட்டிருக்கீங்க, விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு, நல்ல தீர்ப்பு, நன்றின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கேஸ், இந்த சட்ட திருத்தங்கள் இன்று நிறைவேறும் சார். இந்த சேஞ்சஸ் வந்து என்னென்னலாம் செய்தா கடுமையான தண்டனைக்கு உள்ளாவீர்கள் அப்படிங்கிறத கிராஸ் ரூட் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதும் அரசினுடைய வேலையாக இருக்குது, அல்லது மீடியாவினுடைய வேலையாக இருக்கு. ஆனா பெரும்பாலும் அது செய்யாம இருக்கிறதுனால இதெல்லாம் இவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய குற்றம்ங்கிற உணர்வே இல்லாத பெரும் பகுதி மக்கள் இருக்கிறாங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா, ஆமா. உண்மைதான். ரொம்ப ரொம்ப உண்மை.
அவங்களுக்கு வந்து சமூகம் கற்பித்த ஆண் ஆதிக்க சிந்தனை அல்லது அந்த ஆண் ஆணவ சிந்தனையோட நாம கேட்டா அவங்க எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட பல விஷயங்களை அணுகிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் அப்படி இல்லைங்கிறத அவங்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும்.
ஆமா.
அதுக்கு அதாவது மிருகங்களுக்கு எதுக்கு புரிய வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? அவன் செய்யறான்னா தப்பு பண்ணிட்டு போறான், அந்த தண்டனை அனுபவிச்சுட்டு போறான்னு யாராவது நண்பர்கள் சொல்லக்கூடும். அவேர்னஸ் வந்து முக்கியமானது தானே சார்.
ரொம்ப முக்கியமானதுங்க. நான் ஒரு எலெக்ஷன் அப்சர்வரா டெல்லி எலெக்ஷன்ல வந்து என்னைய போட்டிருந்தாங்க. போட்டிருந்தபோது நான் பார்த்தேன், பெண்கள்லாம் வெயில்ல நின்னுட்டு இருந்தாங்க கியூல. ஆண்கள்லாம் வந்து நிழலான பகுதியில். ஒரு ஸ்கூல் பில்டிங் வந்து பூத் இருந்தது. நான் உடனே மாத்தி பெண்கள் இந்த நிழலான பகுதிக்கு வர சொல்லுங்க. ஆண்கள் உங்களால தாங்க முடியாதா வெயிலுக்கு போய் நில்லுங்க அப்படின்னு. ஒருத்தர் வந்து சொன்னாரு, வேலை கெட்டு போய் வந்து நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு. சரி, அது என்ன பாதிக்கப்பட்டவர் சொல்றாரு. ஆனா ஒரு பெண் வந்து சொல்றாங்க, எதுக்கு அவங்களெல்லாம் புடிச்சு கஷ்டப்படுத்துறீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. இதுதான் சமூக சிந்தனை எப்படி இருக்குங்கிறது இதுதான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மாத்தணும். ஆனா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கந்தரூபன் தூக்கு தண்டனை கூடாது, கரெக்ட் தான். வாழ்நாள் முழுக்க குற்றவாளியினுடைய பராமரிப்பு செலவு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனால இந்த ரெண்டுலையும் விட வேறு தண்டனைகள் தான் சிறந்த தண்டனை அப்படின்னு சொல்றாரு கந்தரூபன்.
கந்தரூபனுக்கு நிச்சயமாக அரேபிய நாடுகளில் சிட்டிசன்ஷிப் உடனடியாக கிடைக்கும். <laughs>
இந்த தண்டனை சட்டம், திருத்த சட்டம் அனைவருக்கும் பொருந்துமா அப்படின்னு மைதீன் பாபா கேட்கிறார். எல்லாருக்கும் பொருந்தும் தான் அப்படின்னு நம்புறோம். அதுல எக்ஸெப்ஷன் எதாவது இருக்கா என்ன? அவங்க பர்கீஸ் பானு மாதிரி வழக்குகள்ல என்ன செய்வீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். நந்தகுமார் புது புது நண்பர்கள் வருகை மனதிற்கு மகிழ்ச்சி தருகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்படி எதுவும் தெரியல, நம்பர்ல தெரியல.
இல்ல, நம்பர்ல தெரியல. நம்பர் குறைஞ்சுக்கிட்டு தான் போகுது.
ஆமா.
<laughs>
அப்புறம் சார், ஆளுநர் ரவியை நீக்க உத்தரவிடுங்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல வழக்கறிஞர் CR Jai Sukin ஒரு ரிட்டு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளியூரை சேர்ந்த இந்த வழக்கறிஞர் குடியரசுத் தலைவருக்கு இப்படி உத்தரவிடுங்கள் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்கிறாரு. ஆளுநர் ரவி சட்டப்பேரவையில் உரையாற்றவில்லை, அதுக்கப்புறம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிறார். அரசமைப்பு சட்டத்திலிருந்து தான் இவருக்கான அதிகாரமே வருது, ஆனா அதனுடைய வரம்புகளை அறிந்து கொள்ளாமல் அதை மீறி செயல்படுகிறார் அப்படின்னு தமிழ்தாய் வாழ்த்து தொடர்பான விஷயங்களையும் சுட்டிக்காட்டி அவரு நியாயமாக நடந்து கொள்ளவில்லை, அதனால அவரை திருப்பி அழைத்துக் கொள்வதற்கு ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு மனு போட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த மனு போடுவதற்கு தகுதி உள்ளவர். அதாவது Tamilnadu டின் எந்த ஒரு வாக்காளரும், எந்த ஒரு குடிமகனும் இந்த மனுவை போட முடியும். அதனால வந்து சம்மந்தப்படாதவங்கன்னு சொல்லிட்டு இந்த மனுவை நிராகரிக்க முடியாது. அதனால மனு மேல என்ன விசாரணை நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன சொல்ல வர்ற, அதாவது இதனுடைய நோக்கம் வந்து இவர் சொன்னதுனால அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்கன்னு இல்லை.
பாப்போம்.
ஆனால் நீதிமன்றம் இதை பற்றிய கருத்து தெரிவிப்பார்கள்.
இல்ல.
அவருடைய நடவடிக்கையை பற்றிய கருத்து நிச்சயமாக தெரிவிப்பார்கள். அப்படிங்கிற அளவில் இந்த வழக்கு முக்கியத்துவம் பெறுது. ஆனா இதுக்கு முன்னாடியே நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சது. கருத்து தெரிவிச்சதுன்னா தலையிலேயே கொட்டு வச்சது. அதுக்கப்புறம் வந்து எதை பத்தியும் கவலைப்படாம திருந்த இது மாதிரி பண்ண செயல்படுறவங்களை பத்தி என்ன செய்ய முடியும், யார் போதிக்க முடியும்னு தெரியல.
கேப்டன் கோர்ட்ல வந்திருக்காரு sir. To make a thief make an owner, to create crime create laws அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கோட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
<laughs>
சாவி கொடுக்கறது ஒண்ணுதான் ஒரே வழின்னு சொல்றாரு.
ஆமா. இந்த இதுல வந்து சிக்கிம்ல வந்து 4 டிஸ்ட்ரிக்டா பிரிச்சாங்க. அது வந்து நம்முடைய மாநிலம் ஆனதுக்கப்புறம். அது வரைக்கும் செப்பரேட் கிங்டமா இருந்தது. அந்த நார்த் சிக்கிம்ல போய் நான் ஒரு தடவை போயிருந்தேன் அங்க. இது வெல்ஃபேர் மினிஸ்டர் இருந்தபோது. அப்ப ஒரு கௌரவப்படுத்துற விதமா அங்க வந்து அங்க உள்ள ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து இது மாதிரி வெளியிலிருந்து ஆஃபீஸர் வர்றதே ரொம்ப அபூர்வம். உடனே அந்த கலெக்டரும் எஸ்பியும் சேர்ந்து ஒரு இது வந்து டின்னர் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது பண்ணி டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்திருந்தாரு. அப்போது எஸ்பி வந்து சொரத்தில்லாமல் சொன்னார், என்ன சார் டிஸ்ட்ரிக்ட், ஒரு குற்றமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வேலையே கிடையாது அப்படின்னு. ஜட்ஜி அதை ஆமோதிச்சுக்கிட்டு இருந்தார். நான் நினச்சேன், மக்களே பொன்னான நாட்டில் இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி கவலைப்படுறீங்க, குற்றமே நடக்கலைன்னு கவலைப்படுறீங்க. அதுதான் இவர் சொல்றாரு, create to have crime create லாஸ்ன்னு சொல்லி சொல்றாரு.
அதற்கு பிறகு ஆளுநர் மாளிகை வந்து மாநில அரசுக்கு எதிரான கூடாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ற வகையில தேமுதிகவும் நேற்று ஆளுநர் ரவியை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. பிரேமலதா போய் பேசியிருக்கிறாங்க, ஜெனரல் செக்ரட்டரி. அவங்க ஜெனரல் செக்ரட்டரி பிரேமலதா, அப்புறம் துணை செயலாளர்கள் LK Sudhish, Parthasarathy எல்லாரும் அவங்க கூட போயிருக்கிறாங்க. போதை கலாச்சாரத்திலிருந்து Tamilnadu டை மீட்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் கோரிக்கைகளையும் முன்வைத்து அவரை சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுது. ஜெயலலிதா சிஎம் ஆக
இந்த கோரிக்கைகள் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு, நேரடி நடவடிக்கை எடுப்பதற்கு ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவர் இந்த கோரிக்கைகளை முதலமைச்சருக்கு அனுப்பி வைப்பார்.
கிடையாது.
இவங்க அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படி நடக்கணும்னு சொல்லி கட்டாயத்தில் உள்ள ஒரு அரசியல் கட்சி வந்து ஜனநாயக மரபுகளுக்கு எதிராக மீறி எதுக்காக கவர்னர்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவங்க சிஎம்
அங்கதான் சார் அந்த பொலிட்டிக்கல் முக்கியத்துவம் தான், அரசியல் முக்கியத்துவம் தான் அதுல இருக்குது. அந்த கோரிக்கைகள் மீதான முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறது அதுல இருந்து தான் தெரியுது. அதான் ஜெயலலிதா முதலமைச்சராக மரபு இல்லை.
அதாவது மரபு இல்லை, மரபு இல்லை. ஒரு குறிப்பிட்ட கட்சியை நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு குறிப்பிட்ட கட்சியில இவர் வந்து மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து தனக்கு மேலே உள்ளவங்களை பற்றி, மந்திரிகளை அமைச்சர்களை பற்றியும் மேலே உள்ள கட்சி தலைமையில் உள்ள சில பேரை பற்றியும் கம்ப்ளைண்ட் எழுதினார். அந்த புகாரை வந்து அவர் வந்து அந்த கட்சியுடைய தலைவருக்கு அனுப்பி வச்சார், புரியுது. அந்த கட்சியுடைய செயற்குழு உறுப்பினர்கள், டிசிப்ளினரி கமிட்டி இவங்களுக்கு அனுப்பி வச்சாரு, புரியுது. அப்படி டிஜிபிக்கு ஒரு காப்பி அனுப்பி வச்சார். டிஜிபிக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதாவது அந்த அளவுக்கு அரசியல் தெளிவு இல்லாமலோ அல்லது டிஜிபி நம்முடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிடுவதற்கு நம்முடைய கட்சி தலைமை அனுமதிக்கிறது என்ற நிதர்சன உண்மையை புரிந்து கொண்டதனாலோ அவர் டிஜிபிக்கு காப்பி அனுப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் இங்கேயும் கவர்னர் கொடுக்கறதுனா கவர்னர் இதுல மூக்க நுழைப்பாரு, அதுக்கு ஒன்றிய அரசு வந்து அவருக்கு வந்து ஊக்கம் கொடுக்கும்னு தெரிஞ்சிருக்கிறதுனால இவங்க கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. நீங்க சொல்றது கரெக்டு தான், அங்கதான் இருக்கு அரசியல்.
பிரேமலதாவுக்கும் மேலிருந்து உத்தரவா அப்படின்னு ராஜன் மாரிமுத்து கேட்டிருக்கிறாரு. அரசியல் விளம்பரம் தேடுறதுக்கு ஆளுநரை சந்திக்கிறார்கள்னு கலியமூர்த்தி சொல்றாரு. தேமுதிக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை நோக்கி நகர்கிறதா அப்படின்னு ஐராவதன் கேட்கிறாரு. இது எல்லாமே அந்த ஒரு நியூஸ்ல இருந்து எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்விகளாக வந்துருச்சு.
எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் உண்மை இருக்கு.
உண்மை இருக்கு.
<laughs>
அதுல இருந்து இன்னொரு செய்தியும் தெரியுது தானே சார், பாஜக வந்து அதிமுகவை இன்னும் பலவீனப்படுத்தி, கூட்டணிக்கு ஆளே இல்லாமல் இன்னும் பலவீனப்படுத்தி அதுக்கப்புறம் தன்னோட கூட்டணியில சேர்த்துக் கொள்ளவே விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது அந்த செய்தியும் சேர்ந்தே தான் அதுக்குள்ள இருந்து கிடைக்குது.
இல்ல, அவங்க அப்படி இல்லங்க. நடந்ததுன்னா அவங்க அந்த இவரு வில்லன் நடிப்பாரு, ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்காரு Tamilnadu ல. அரசியல் கட்சி ஒண்ணு வச்சிருக்காரு. பேர் மறந்துட்டேன்.
சார், அதாவது சார் இவரை சார் மன்சூர் அலிகான சொல்றீங்க, அவரோட கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தல அப்படின்னு சொல்லி
மன்சூர் அலிகான் கூட ஏற்கனவே நடத்துனாங்கல்ல. அதனால அவர்கிட்ட மறுபடியும் போய் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பேசுவாங்க. லெனின் அப்புறம் இன்னும் சில நண்பர்கள் எல்லாரும் புதிய பெயரில் புதிய சங்கி அப்படின்னு. புதிய சங்கியாக நான் நினைக்கல, பழைய நபர் தான் புதிய பெயர்ல வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் கூடிய வரைக்கும்.
<laughs>
அதுக்கு பிறகு சார் நம்ம தொடர்ந்து 2 நாட்களாக பேசிட்டு இருக்கிறோம். அது தொடர்ந்து அதிகமாயிட்டே வருது அது தொடர்பான செய்திகள். India கூட்டணி உடைந்தால் அதுக்கு காங்கிரஸ் தான் பொறுப்பு அப்படின்னு சிவசேனை உத்தவ் தாக்கரே MP Sanjay Raut சொல்றாரு. கூட்டணியில பெரிய கட்சிங்கிற முறையில கூட்டணி உடையாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை காங்கிரஸுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
வெளியில போறதுன்னு எல்லாரும் டிசைட் பண்ணிட்டாங்க. போற போக்குல காங்கிரஸ் மேல பழியையும் போட்டு போலான்னு பாக்குறாங்க. நான் கல்லூரியில படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 5 பேர் கொண்ட குழு ஒண்ணா படிச்சுட்டு இருந்தாங்க.
அவ்வளோ
5 பேரும் நல்ல மார்க் வாங்குவாங்க. அதுல ஒருத்தர் வந்து வெளியில போய் பேச்சு போட்டி அதுக்கெல்லாம் போவார். ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி ரொம்ப கீனா இருப்பார். அப்ப தேர்ட் இயர்ல தேர்ட் டேர்ம் சமயத்துல இல்ல ஹாஃப் இயர்லி எக்ஸாம் நடக்கிற சமயத்துல ஒரு மார்க் சரியா வாங்கல. ஏன்னா எப்ப பார்த்தாலும் வெளியூருக்கு பேச்சு போட்டி போனார். இந்த 5 பேர் குழுவில் வந்து ஒருத்தர் வந்து மற்ற 3 பேர்ட்டையும் சொன்னார், எதுக்கு அந்த ஆள் பின்னாடி தொங்கிட்டு இருக்கணும், அவன் என்ன இப்ப நல்லா படிச்சுக்கிட்டா வந்துட்டு இருக்காரு, விடு அவரை, நம்ம மட்டும் தனியா படிப்போம் அப்படின்னு இவர் விட்டுட்டு போயிட்டாங்க. தேர்ட் டேர்ம்ல இவர் தனியா உட்காந்து படிச்சுட்டு இருந்தார். ஆனா கடைசி ரிசல்ட் வரும்போது இவர் 3 பேர் அந்த இதுல வந்து நல்ல சிறந்த மதிப்பெண் வாங்கினதுல இவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த டிஸ்டிங்ஷன் வாங்கி 80% வாங்கி பாஸ் பண்ணாரு. அப்ப இவங்க விட்டுட்டு போறதுனால அவருக்கு இந்த மதிப்பு குறைஞ்சு வச்சா அல்லது அவருடைய திறமை குறைஞ்சிருச்சா? இவங்கெல்லாம் போறதுனால காங்கிரஸுக்கு எந்த திறமையும் குறையாது, எந்த மதிப்பும் குறையாது.
குறையாது.
இன்னைக்கு தற்காலிகமா வந்து காங்கிரஸ் விட்டு போறாங்க. இன்னொன்னு என்னன்னா, அடுத்த 10 ஆண்டு 15 ஆண்டு BJP தான் இருக்கும் போலேங்கிற ஒரு மாய தோற்றம்.
BJP இன்னைக்கு உள்ள நிலைமையில எதிர்கட்சிகள் மூலம் BJP யுடைய ஆட்சி விழும்னு நான் நினைக்கல. ஆனா அவங்க எல்லாம் 35 வருஷமா கவர்மெண்ட்டை பார்த்துருக்காங்க. அடுத்து அவங்களுக்குள்ள உள்ள இன்டர்னல் டிசென்ஷன்ஸ் தான் அந்த கட்சியை வந்து உடைக்க போகுது. That will happen. ஏன்னா சில பேருக்கு மட்டுமே அந்த கட்சியிலையும் சில பேருக்கு மட்டும்தான் பலன்கள் கிடைக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சுப்பிரமணியம் சுவாமி வந்து இவர் பிரைம் மினிஸ்டர் இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். அப்ப அது வந்து போக போக ரொம்ப தீவிரமடைஞ்சு அந்த கட்சிகள் வந்து டிசென்ஷன் ரொம்ப ஆரம்பிச்சிடும். அதுதான் அவங்களை வீக்கன் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த நேரத்துல வந்து ஒரு பெரிய ஆல்டர்னேட்டிவா இருக்க போறது காங்கிரஸ் தான், சந்தேகமே இல்லாம. இவங்க இப்போதைக்கு வந்து 10 வருஷம் எது கஷ்டப்படணும், அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சந்திரபாபு நாயுடு மாதிரி போயிடுவோம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சரத்பவார் வந்து RSS உடைய கட்டுப்பாடை ரொம்ப பாராட்டி ஒன்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, வழி தேடி கொண்டிருக்கிறார்.
ஆமா சார், அதைத்தான் அடுத்தாப்புல பேசணும்னு நினைச்சேன் சார். கரெக்ட் தான். RSS அமைப்பினுடைய கொள்கை பிடிப்பு அபாரமானது, அவங்களுடைய அர்ப்பணிப்பான பணிகளும் அபாரமானவை. அதே போல நாமும் தொண்டர்களை உருவாக்க வேண்டும்னு பேசியிருக்கிறாரு. மொத்தமா பார்த்தா ஓகே அப்படின்னு ஒரு வகையில புரிந்து கொள்ளலாம். இன்னொரு வகையில திடீர்னு அங்க வந்து எதுக்காக அவர்களை உயர்த்தி பேசுறீங்க, கொள்கை பிடிப்போட உயிரை விடுற எத்தனையோ பேர் நாட்டுல அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்கள சொல்லாம இவங்கள ஏன் சொல்றீங்க? ஒருவேளை இது வந்து பொலிட்டிக்கல் விக்டரியோட தொடர்புடையது அப்படிங்கிறதுனால சொல்கிறார்கள். மற்றவங்க எல்லாம் வந்து சூசைடு மாதிரி இருக்கிறாங்கிறதுனால அவங்கள சொல்றது இல்லையா இருக்கலாம். ஆனா அவர் ஸ்டேட்மெண்ட் வந்து அதை நோக்கி திரும்புகிறது. மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சிவசேனா அமைச்சர் ஒருத்தரும் சொல்றாரு, பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்றாரு. கூட்டணி, எதிர்கட்சி கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து சரத்பவார் முற்றிலுமாக வெளியில வந்துருவாரு, அந்த கட்சிக்குள்ள 2 குரூப் வந்து தீவிரமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்றாரு. ஆளும் கூட்டணியோட சேர்ந்துருவோம்னு சொல்றதுக்கான அழுத்தங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அது உண்மைதான்.
அப்போ அது வந்து ஒரு சாம்பிள் தான், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் தானே சார். எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் இப்படி உறவினர்களை வைத்து அரசியல் செய்வது, அல்லது வேற இன்னொரு ஷிண்டே மாதிரி ஒருத்தரை வச்சு அரசியல் செய்வது, ரெண்டுக்குமே உதாரணம் இருக்கு. அது அங்கேயே அஜித் பவார் ஒருவர் இருக்காரு, ஷிண்டே ஒருத்தர் இருக்காரு. லெப்டினன்ட் தளபதிகளை தூக்கி அடிக்கிறது ஒண்ணு, இல்ல உறவினர்களை தூக்கி அடிக்கிறது ஒண்ணு. ஏற்கனவே செய்திகள்ல வந்து மமதா பானர்ஜிக்கும் அபிஷேக் பானர்ஜிக்கும் இடையில உண்டான கேப் அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு நேற்று கூட ஒரு செய்தியில பெரிய செய்தியாக போட்டிருந்தாங்க. பவரை எதிர்த்து நிக்கிறதுன்னா அவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே காட்டுது.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, வாரிசு நீங்க உருவாக்கலாம். ஆனா அந்த வாரிசு வந்து உங்களுடைய காலத்திற்கு அப்புறம் அல்லது உங்களுடைய அரசியல் செல்வாக்கு மங்கத் துவங்குகின்ற காலத்தில் அந்த வாரிசு தன்னை நிலைப்படுத்துறதுக்கு நீங்க சொன்ன பாலிசியே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எந்த கட்டாயம் கிடையாது.
கிடையாது.
கம்ப்ளீட்டா இன்னொரு பாலிசியை ஃபாலோ பண்ணலாம். சர்வைவல் தான் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடைசியில் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் சர்வைவல் அப்படிங்கிறத முக்கியமான பாயிண்டா இருக்கு. அதுதான் பல தவறுகள் நடக்கும்.
இங்க வந்து ஈரோடு கிழக்குல திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது சார். VC சந்திரகுமார்னு ஒரு கேண்டிடேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் தேமுதிகல இருந்து முன்னால திமுகவுக்கு வந்து சேர்ந்தவர், ஜெயலலிதா இருக்கும்போதே வந்து சேர்ந்தவர். தேமுதிகல ரொம்ப முக்கியமான நிர்வாகியாக இருந்தாரு. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டாரு. நான் அப்போ சொல்ல நினைச்சது சார், ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் இருக்கும்போது தொகுதி பிரச்சனைக்காக ஜெயலலிதாவை சந்திக்கிறவர்கள்னு ஒரு 8 பேர் ஒரு ஈஸியாக போனாங்க. அவங்க எல்லாம் தொகுதி பிரச்சனையை பத்தி தான் பேசினாங்க. ஆனா ஏனோ ஒரு தனி அணியாக ஒதுங்கியும் உட்கார்ந்து இருந்தாங்க. இப்போ எல்லாரும் வெவ்வேறு கோரிக்கைகளோட ஆளுநரை பார்க்க போறது, வெவ்வேறு கோரிக்கைகளோட மகாராஷ்டிரால முதலமைச்சரை பார்க்கறது, இது எல்லாமே அந்த மாதிரி தொகுதி பிரச்சனைக்காக போன தேமுதிக எம்எல்ஏக்களை போலத்தானோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் வருது.
<laughs>
ஈரோடுல திமுகவே நிக்கிறதுங்கிற முடிவை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏன்னா அதாவது தோழமை கட்சியை கொடுத்திருந்தா சிறப்பாக இருந்திருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனா பாருங்க, மறுபடியும் அவங்க EVKS இளங்கோவனுடைய ரெண்டாவது பையனுக்கு வந்து கொடுங்க, சீட் கொடுங்கன்னு காங்கிரஸ் கேட்கிறாங்க.
கேக்குறாங்க.
அந்த பையனுக்கு அரசியல் எவ்வளவு ஈடுபாடு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது சரி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஏன் அவங்களுக்கு வேற வாலண்டியர்ஸே இல்லையா? கட்சி தொண்டர்களே இல்லையா? அப்ப அப்படி ஒரு நிலைமை இருக்கும்னா இவங்க வந்து தான் எடுத்துக்கணும்னு சொல்லி இவங்க நினைக்கிறது வந்து தவறா நம்ம கருத முடியாது. ஆனால் இந்த முடிவு வந்து நாளைக்கு அசம்பிளி எலெக்ஷன் வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஹார்ட் பார்கெயின் காங்கிரஸ் பண்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக அமையும்.
டிபேட் வித் ரெகுலர் ஆடியன்ஸ் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு என்ன பொருள்னு தெரியல.
எனக்கு தெரியுது. இங்க நான் ஒவ்வொருத்தரும் வணக்கம் சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு மட்டும்தான் நீங்க ப்ரோக்ராம் நடத்துறீங்களாங்கிற மாதிரி கேட்கிறாரு. வணக்கம் சொல்பவர்கள் நண்பர்கள்.
கேட்க
அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வாழ்த்து பரிமாறிக் கொள்கிறார்கள். ஆனா இங்க நடக்கிற டிபேட் வந்து எப்பயுமே வந்து சில பேருக்கு குறிவைத்து அல்ல. என்ன எப்படி ஆரம்பிச்சாரோ jenram சார், அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் டிபேட் நடக்குது.
அது வந்து என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, தனியாக அங்க ஒரு காம்ரேட்ரி அமங் your viewers அப்படின்னு நடந்துகிட்டே இருக்குது, அதுவே ரொம்ப லைவா இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொல்றவங்க இருக்கிறாங்க. அதனால அது தனி இது தனி தான் சார் சொன்ன மாதிரி.
திருந்தாத ஜென்மங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு பழனிசாமி சொல்றாரு. அது எதுக்கு சொல்றாருன்னு தெரியல, அதனால அதை அப்படியே விட்டுறேன். சந்திரகுமாரோட அருமை பெருமைகளை மனிதா மனிதால அடுத்து வரும் பல நாட்களில் எதிர்பார்க்கலாம்னு நமக்கு கண்டென்ட் எடுத்து கொடுக்குறாரு இன்னொரு நண்பர்.
ஆமா,
சரி,
பாலச்சந்திரன் பதில்கள் உண்மைக்கு அருகில் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது நிஜம்தான். உண்மைக்கு அருகில் இல்லை, நாங்க பக்கத்துல இல்லை, உண்மை கூடயே தான் இருக்கோம், உண்மையாவே இருக்கோம், அதனால அருகில எல்லாம் இல்லை.
உண்மையாகவே இருக்கு இருக்கு. இல்ல, கிட்டத்தட்ட எடுத்த செய்திகள் வந்து பேசிட்டோம் சார். நீங்க உங்களுடைய நிறைவான கருத்தோட நிறைவு செய்யலாம்.
இந்த இம்மீடியட் ஃபியூச்சருங்கிறது வந்து கொஞ்சம் கவலை தரக்கூடியதாக தான் இருக்கும் அரசியல் சூழ்நிலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஸ்வரூபம் எடுத்த கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி என்று தோற்றமளிக்கிறது. முழு மெஜாரிட்டி வராத நிலைமையிலையும் 2 மாநில தேர்தல்கள் அவர்கள் பெற்ற பெருவெற்றி அது அவங்களை அது மாதிரி காமிக்குது. பொதுவாக வந்து எதிர்கட்சிகள்கிட்ட வந்து ஒரு சோர்வு தென்படுது. இதெல்லாம் வந்து இம்மீடியட் ஃபியூச்சருங்கிறது கொஞ்சம் கவலைக்குரியதாக தான் இருக்கும். ஆனால் நான் 35 வருஷம் அரசுல இருந்து பல அரசியல் கட்சிகள் அவர்களுடைய நடவடிக்கைகள் ஒரு மாநிலத்திலையும் சரி, இன்ஃபேக்ட் Tamilnadu டை பற்றி நான் வெஸ்ட் பெங்காலில் இருந்தபோதும் Tamilnadu டை பற்றி ஆர்வம் காட்ட வேண்டிய கட்டாயம் எனக்கு இருந்தது. ஏன்னா தமிழகத்தை சேர்ந்த 2 ஒன்றிய அமைச்சர்களுக்கு நான் வந்து தனி உதவியாளராக இருந்தபோது அவங்களுக்கு வந்து பலவிதமான ஸ்பீச்சஸ் இதெல்லாம் எழுதி கொடுக்குற பொறுப்பு வந்து எனக்கு இருந்தது. அவங்க 2 பேருமே சுய சிந்தனை உள்ளவர்கள். நான் ஸ்பீச் எழுதி கொடுப்பேன், பட் அதை வந்து அவங்க வந்து தேவையான மாறுதல்கள் பண்ணி தங்களுடைய ஸ்பீச் ஆக்கிடுவாங்க. அது எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸசைஸாக இருந்தது. அவங்க 2 பேர்ட்ட இருந்தும் Tamilnadu அரசியலை பற்றி புரிஞ்சுக்க முடியுது. அவங்ககிட்ட வர்ற தமிழக இவங்ககிட்ட இருந்து அரசியல்வாதிகள்கிட்ட இருந்தும் தமிழக அரசியலை பற்றி புரிஞ்சுக்க முடிஞ்சது. அது தவிர ஒன்றிய அரசியல் நான் வேலை பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப டெம்பரரி தான். இந்த மாதிரியான செட்பேக் இதெல்லாம் ரொம்ப டெம்பரரி தான். ஆனால் அந்த மனச்சோர்வு கொஞ்ச நாளைக்கு வந்து ரொம்ப இறுக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இன்னொன்று எல்லாரும் புரிஞ்சுக்கணும், ராகுல் காந்தி வந்து வெறுமனே இத்தினூண்டு லெஃப்ட் ஆஃப் சென்டரா இது வரைக்கும் இருந்த காங்கிரஸ் மாதிரி இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவரை இவ்வளவு தனிமைப்படுத்துகிற முயற்சிகள் நடக்காது. ஏன்னா யாரு எந்த கட்சி வந்தாலும் நாம் தான் ஆளப்போகிறோம் என்ற நம்பிக்கையுடன் இங்கு சில குழுமங்கள் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி ராகுல் காந்தி வந்து இப்போ வந்து செயலாற்றுகிறார். அது வந்து அவங்களுக்கு அப்ப இது பாரதிய ஜனதா கட்சி என்ற அரசியல் கட்சி மட்டும் இன்று ராகுல் காந்தியை தனிமைப்படுத்தவில்லை. இன்று இருக்கின்ற ஆளுமைகள், those who are part of the established order, அவங்க எல்லாருமே வந்து இது மாதிரிப்பட்ட ஒரு சிந்தனை வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அவங்க எல்லோருடைய விரோதத்தையும் மீறித்தான் ராகுல் காந்தி அரசியல் நடத்த வேண்டியது. இதுதான் நிதர்சனம்.
எம்கே என்னோட கருத்தெல்லாம் வாசிக்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கருத்து என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன் சார். ஏன் உங்க கட்சி, அதாவது நீங்களும் நானும் ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்கள்ங்கிற அடிப்படையில் அந்த கருத்து அசம்ஷன்ல, அந்த அசம்ஷன்ல இருந்து ஆரம்பிக்குது. One of your party leader false information.
I heard.
ஆமா, I had, அதான் that he was telling false information. அவர் அப்ப கேட்கல போல இருக்கு. False information of the great like Vladimir Lenin, Fidel Castro, what the hell is that அப்படின்னு கேட்கிறார்.
என்னுடைய ஒரே பதில், அவர் எக்ஸாக்டா என்ன சொன்னான்னு கேட்டுட்டு வந்து பேசுங்களேன். எதுக்கு தேர்ட் பார்ட்டி இன்ஃபர்மேஷன்ல இருந்து பேசுறீங்க?
அதோட நிறுத்திக்கலாம் சார்.
<laughs>
ஓகே ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகேங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி சார், வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.